டொனேஷன், அது மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை. இதயத்தை எடுத்து மாத்திரம் மாற்றுறோம், ஹார்ட்டை மாற்றுறோம், அது சக்ஸஸ் ஆகுது. ஆனால் ஈரல் சக்ஸஸே ஆகுது. ஒரு இதுவரை நம்ம நிறைய கேஸ் பார்த்துருக்கோம், சக்ஸஸ் ஆனது ஒன்று ரெண்டு அப்படியே சக்ஸஸ் ஆச்சுன்னாக்கா ஆறு மாதம் ஒரு வருஷம். அது சித்த வைத்தியம் இந்த ஆயுர்வேதம் இதில் எல்லாம் கொஞ்சம் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியும். அலோபதியில் வந்து இதுக்கு எங்ககிட்ட அவ்வளோ நல்ல உண்மையை சொல்லணும்னா அலோபதி மெடிசனில் வந்து லிவர் ஃபெயிலியருக்கெல்லாம் சரியான மருத்துவம் கிடையாது. ஜாண்டிஸ் வந்தாலும் தடுமா பசி எடுக்காமல் கொமட்டெல்லாம் வந்தது, இப்போ சாப்பிடணும்னு நினச்சாக்கா சாப்பாட்டை பார்த்தோன்னே கொமட்டெல்லாம் வந்ததுன்னா முதல்ல நம்ம சந்தேகப்பட வேண்டியது ஜாண்டிஸாக இருக்குதாங்கிறத தான் பார்க்கணும். அது நம்ம ஊரில் இது சிகரெட் குடிக்கிற குடிச்சிக்கிட்டு இருக்கோம், சிகரெட் குடிக்க இப்போ விருப்பப்பட மாட்டோம். அப்படியெல்லாம் வந்ததுன்னா ஜாண்டிஸ் இருக்கிறதுக்கு நம்ம சந்தேகம் பாதிக்கவே பாதிக்கப்படாதுங்கிறதுனால அதுக்கு பேரே அவன் லிவர்னு வச்சுருக்கான். It always lives, it never dies. அதனால் அதுக்கு பேர் லிவர். அது ஒரு சின்ன துண்டு சரியாக இருந்தால் கூட அதை வச்சு நம்ம உயிரோடு இருக்க முடியுங்கிறது தான் மனித நம்பிக்கை. குடிக்காமல் இருக்கிறதுக்கு பாருங்க, குடிக்கிறதா லிமிட்டடாக குடிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். குடி வந்து அவ்வளோ நல்லது இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஊறுகாய் ஏன் தொட்டு நக்கிறான்னா அவ்வளோக்கு எரிச்சலை கொடுக்கும் அது. அதுக்கு மேலே எரிச்சலை வந்து ஊறுகாயை தொட்டு நக்கி இது குடிக்கணும். அந்த அளவுக்கு ஊறுகாய் ஒரு பக்கம் அமிலம், இது ஒரு பக்கம் அது காரம், இது ரெண்டும் சேர்ந்து குடல்லாம் கருகி போகிற அளவுக்கு போயிடுது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆர்கன் டொனேஷன், அது மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை. இதயத்தை எடுத்து மாத்திரம் மாற்றுறோம், ஹார்ட்டை மாற்றுறோம், அது சக்ஸஸ் ஆகுது. ஆனால் ஈரல் சக்ஸஸே ஆகுது. ஒரு இதுவரை நம்ம நிறைய கேஸ் பார்த்துருக்கோம், சக்ஸஸ் ஆனது ஒன்று ரெண்டு அப்படியே சக்ஸஸ் ஆச்சுன்னாக்கா ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் இறந்துடுறாங்க. அதனால் லிவரில் வந்து எங்களால் கை வைக்கவே முடியல. அது லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா வயிறுடைய வீக்கம் வந்து நம்ம பார்க்கும்போதே பயங்கரமா இருக்கு.
அதில் தண்ணி கோத்துக்கும், தண்ணி கோத்துக்கும்.
Okay sir.
அந்த அந்த வர்ற இதெல்லாம் த நீரையெல்லாம் இது பண்ணி உடம்பு பூரா ப டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சீராக வச்சுக்கிறது தான் லிவருடைய வேலை. அது கெட்டு போதுன்னுமோ அந்த தண்ணி எல்லா இடத்துலையும் அப்படி தேங்கிக்கும். அடையாளமே அதுதான். மகோதரம்னு சொல்வே இதில் சொல்லுவாங்க வைத்தியத்தில், தமிழ் வைத்தியத்தில். அது அப்படியே பல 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 பலன்னு இதாடும். இப்படி தட்டினீங்கன்னா அப்படி தண்ணி பானைக்குள்ளார தண்ணி இருக்கிற மாதிரி சத்தமே கேட்கும்.
காலெல்லாம் கூட கொஞ்சம் வீங்கிருச்சு.
எல்லாம் உடம்பு பூரா ஜென்ரலைஸ்டான சார்கான்னு போயிருக்கு. உடம்புறா வீங்கும், முகமெல்லாம் வீங்கும், எல்லாமே வீங்கும்,
ஆமா, முகம் கூட வீங்கி இருந்தது சார்.
எல்லாமே வீங்கும்.
சார் ஆனா இதே போல பல பேர் வந்து பல வருடமா குடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாரி பெரிய அளவுல தொப்பை வர்றதோ, அந்த மாதிரி இல்லாம நார்மலா இருக்காங்க. என்ன வித்தியாசம் சார் இது?
சார் இதுக்கெல்லாம் கேள்விகளா? சிகரெட்டு தினம் பத்து பாக்கெட்டு குடிக்கிறவங்களாம் இருப்பான், அவனுக்கு கேன்சரே வராது. தினம் ரெண்டு சிகரெட் குடிப்பான், அவனுக்கு கேன்சர் வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. நோயினுடைய அது அவனுடைய எதிர்ப்பு சக்தி, அவனுடைய உடம்பு வாகு வா பரம்பரை எல்லாம் சேர்ந்தது தான் நோய். அதெல்லாம் நல்லா இருந்ததுனாக்கா அவங்களுக்கு வராமல் போகலாம். அவனுக்கு வரலையே எனக்கு வந்துச்சான்னு கேட்டாக்கா அர்த்தம் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது.
இந்த லிவர் விஷயத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ப இன்னும் நெக்ஸ்ட் லெவல் போணும்னா, அந்த லிவர ஆரம்பத்திலே பார்த்தா அது அதுக்கான வைத்தியம் இருக்கா சார்?
எப்போ பார்த்தாலும் வந்து அந்த ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சுன்னா அது ப்ரொக்ரெசிவாக தான் போகும். அது அப்படியே படிப்படியாக மேலே தான் போயிட்டுருக்கும். குறைக்கலாம்.
ம்.
ஒரு வருஷத்தில் சாகிறவன் வந்து ஒன்றரை வருஷம் நீட்டிக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். அதுக்கு மேலே பெருசாக பண்ணணும்.
அத நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. கொஞ்ச நாள் நீங்க அத பாதுகாத்தா.
அது சித்த வைத்தியம் இந்த ஆயுர்வேதம் இதில் எல்லாம் கொஞ்சம் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியும். அலோபதியில் வந்து இதுக்கு எங்ககிட்ட அவ்வளோ நல்ல உண்மையை சொல்லணும்னா அலோபதி மெடிசனில் வந்து லிவர் ஃபெயிலியருக்கெல்லாம் சரியான மருத்துவம் கிடையாது. ஜாண்டிஸ் வந்தாலே தடுமாறுவாங்க.
ம். இந்த
மஞ்சக்காமால வந்தாலே ஆங்கில மருத்துவத்தில் நானே மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அமெரிக்காவில் நான் பயிற்சியில் இருந்தபோது எனக்கு ஜாண்டிஸ் வந்துருச்சு. ஜாண்டிஸ் வந்தபோது அவங்க நடுங்கி போயிட்டாங்க. அப்புறம் நானே வைத்தியம் பண்ணிக்கிட்டேன். நானே மருத்துவ பயிற்சிக்கு தான் போயிருந்தேன். நானே இருந்து என்னுடைய நண்பர் வீட்டில் போய் தங்கிக்கிட்டு அவங்க பத்தியம் கித்தியமெல்லாம் கொடுத்து ஒரு பத்து நாள் அது சரியாக நான் சரியாகி வந்துட்டேன். அவங்களுக்கு ஜாண்டிஸ்னு அது நான் ஜாண்டிஸ்னு இது மஞ்சள் காமால ஹெபடைட்டிஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த உலக புகழ்பெற்ற டாக்டர் வந்து இது வந்து வெறும் கேஸ்ட்ரைட்டிஸ், வெறும் வயிற்று வலித்தான்றார். நீங்கள் ஜாண்டிஸுக்கு செக்கப் பண்ணுங்கிறாங்க. அவர் கோவம் வந்துருச்சு. வேர்ல்டு ஃபேமஸ் டாக்டரு, ட்ரைனிங்க்கு வந்திருக்க ஒரு ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஏஷியன், இவன் அப்படி சொல்கிறானுன்னு ஒரு கோவம் வந்துருச்சு. கேலம்போஸ்ன்னு பேர். அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்த கோவத்தில் நர்ஸை கூப்பிட்டு அவர் பிளட் எடுக்க சொல்கிறார், எடுத்துட்டு அனுப்பிச்சிரு அப்படின்ட்டு போயிட்டார். அவரே தொடலை என்ன போயிட்டார், கோவத்தில் போயிட்டார். நான் அதை முழு அந்த பிளட்டெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு அங்கேருந்து ஒரு இருபது மைல் தூரத்தில் எனக்கு வகுப்புகள், அந்த இடத்துல நான் போய் உக்காந்துருக்கேன். காலையில் கொடுத்துட்டேன் பிளட்டை. மூணு மணிக்கு அவர் வந்து நிற்கிறார் அங்கே. I want to see you immediately அப்படின்னார். என்ன அனுப்புவேன், நீ எப்படி இதை வந்து ஹெப்படைட்டிஸ் லிவர் ஃபெயிலியர்னு சொன்ன அப்படின்னு கேட்டார். லிவர் அஃபெக்ட் ஆகுதுன்னு எப்படி சொன்னேன்? எங்கள் ஊரில் இந்த மாதிரி சிம்டம் வந்ததுன்னா லிவர் அஃபெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம், அவ்வளோதான் அப்படின்னு. உனக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னாரு. தெரியும் சார் எனக்கு அப்படி. அதாவது பசி எடுக்காமல் கொமட்டெல்லாம் வந்தது, இப்போ சாப்பிடணும்னு நினச்சாக்க சாப்பாட்டை பார்த்தோன்னே கொமட்டெல்லாம் வந்ததுன்னா முதல்ல நம்ம சந்தேகப்பட வேண்டியது ஜாண்டிஸாக இருக்குதாங்கிறத தான் பார்க்கணும். அது நம்ம ஊரில் இது சிகரெட் குடிக்கிற குடிச்சிக்கிட்டு இருக்கோம், சிகரெட் குடிக்க இப்போ விருப்பப்பட மாட்டோம். அப்படியெல்லாம் வந்ததுன்னா ஜாண்டிஸ் இருக்கிறதுக்கு நம்ம சந்தேகப்படணும். அது நம்ம ஊரில் கே கீழே நெல்லி இது கீழே நெல்லி அது இது எல்லாம் கொடுத்து எல்லாம் சரி பண்ணுறோம். நம்ம நாட்டு வைத்தியத்தில் அதுக்கெல்லாம் மருந்துகள்லாம் இருக்குது. இங்கிலீஷ் மருத்துவத்தில் அது கிடையாது. நான் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பத்தியத்திலேருந்து நானே சரி பண்ணிக்கிட்டேன்.
அந்த ஃபுட்டு மாதிரி மா மாத்தி மாத்தி லைஃப் ஸ்டைல மாத்தி அது கொஞ்சம்
அது அந்த அந்த சமயத்தில் வந்து காரம்லாம் சாப்பிடாம கொஞ்சம் நிறைய ஃப்ரூட் ஜூஸு, இளநீ இந்த மாதிரிலாம் குடித்து அதை வழக்கமாக நம்ம ஊரில் என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அது செல்ஃப் லிமிட்டிங், தானாகவே சரியாக போயிடும்.
ஆ.
தானாக சரியாக போயிடுச்சான்னா பிரச்சனை இல்லை.
இப்
ஆனால் அந்த குடியை குடியில் வந்து அது லிவர் டேமேஜ் ஆகி போச்சுன்னா அது மாதிரி சரியாகும்.
இப்ப இந்த லிவர் பிரச்சனைக்கும், ஜாயிண்டிஸ்க்கும் என்ன சார் சம்மந்தம்? லிவர் மூலியமா அந்த ஜாயிண்டிஸும் வரும் அப்படின்றாங்களே, உண்மதானா சார்?
பித்தங்கிறது வந்து லிவரில் சுரக்கிறதுங்க, ஈரலில் தான் சுரக்கிறது. அது சுரந்து உடம்பு பூரா ப ஜீரண உறுப்புகளுக்கு அது போகும், கொழுப்பை கரைக்கும். அது வந்து கணையத்துக்கு போகும், க இது கால் பிளாடர்னு இருக்குது, அந்த பித்தப்பைக்கு போகும். அந்த பித்தப்பையிலேருந்து உடம்பு பூரா அது எல்லா இடத்துக்கும் ப ஜீரண உறுப்புகளுக்கெல்லாம் போய் கொழுப்பையெல்லாம் கரைச்சி இது பண்ணிவிட்டு இது வந்து வெளியே வந்துடும். அது அது அதிகம் ஆச்சுனாக்கா அது ஜா ம மஞ்சள் கலரில் வரும், மஞ்சள் கலர் ஆகும், ஜாண்டிஸ். அதுக்கு பேர் தான் ஜாண்டிஸுங்க, மஞ்சள் காமாலைங்கிறோம் தமிழில், மஞ்சள் காமாலை, இங்கிலீஷில் ஜாண்டிஸுங்கிறோம். அப்படி வந்ததுன்னா லிவர் வந்து சரியாக ஃபங்க்ஷன் பண்ணலன்னு அர்த்தம். அது உடனடியாக நம்ம பார்த்து ரெஸ்டெல்லாம் கொடுத்து நம்ம இது பண்ணோம்னா சரியாயிடும், ஜாண்டிஸை சரிப்படுத்திடலாம். ஹெப்படைட்டிஸ் ஏ பி அண்ட் ஏஎன்சின்னு இருக்குது, ஏசி ஏபிஏசி அப்படின்றது, ஏபிசி அண்ட் ஏசி அப்படின்றது, இல்லை ஏபிஏசி அப்படின்றது, A hepatitis A, hepatitis B, hepatitis A A C. இந்த ஏசிங்கிறது வந்து கேன்சராக மாறும்,
அடுத்த ஸ்டெப்.
கேன்சராக மாறும். அதை டயக்னோஸ் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் ஏசி இருந்ததுனாக்கா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, பேசாமல் போட்டு.
இதுக்கும் ஃபேட்டி லிவருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்? ஃபேட்டி லிவருக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஃபேட்டி லிவருங்கிறது கொழுப்பு கட்டிக்கிறது, அது அது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அது தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கும், அவ்வளோதான்.
ம் சரிங்க சார்.
அதில் ஆயுள் பிரச்சனை, உயிர் போகிற பிரச்சனை வராது. ஃபேட்டி லிவருக்கு நிறைய பேர்த்துக்கு இருந்துக்கிட்டு அதை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம் நம்ம.
ம். ஆனால் இது வந்து இது வேற.
இது வேறு, இது வேறு.
லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் சக்ஸஸ் ஆகலன்றாங்களா, உண்மையா சார்?
இது வரலாம் சக்ஸஸ் ஆகும், இது வரலாம் சக்ஸஸ் ஆகும்.
என்ன காரணம் சார்? ஏன்னா நம்ம எல்லாம் பெரிய பெரிய சக்ஸஸ்லாம் பண்ணிட்டோம்.
லிவருடைய ஃபங்க்ஷன் வந்து நிறைய மூளையோட செய்ய வேண்டிய வேலைங்க.
ம்.
நீங்கள் சாப்பிட்ற அத்தனை உணவும் அங்கே தான் போய் நிற்கிது. அங்கே போய் அதை வந்து அந்த உணவை வந்து சத்தா சத்து பொருளாக மாற்றி அதை ரத்தத்தில் கொண்டு போய் சேர்த்துறது எல்லாமே என் லிவருடைய வேலை. அதனால தான் அதுக்கு அது பாதிக்கவே பாதிக்கப்படாதுங்கிறதுனால அதுக்கு பேரே அவன் லிவர்னு வச்சுருக்கான். It always lives, it never dies. அதனால அதுக்கு பேர் லிவர். அது ஒரு சின்ன துண்டு சரியாக இருந்தால் கூட அதை வச்சு நம்ம உயிரோடு இருக்க முடியுங்கிறது தான் மனித நம்பிக்கை. அது கெட்டு போச்சுன்னா அதை சரிப்படுத்தவே முடியாது. அதுதான் இது.
எவ்வளோ செலவு பண்ணாலும் அப்படிங்களா?
அதே யாராக இருந்தா
இப்போ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலாக மாறிடுச்சு. அவங்க எதை தவிர்க்கணும், எதை லிமிட்டாக வச்சுக்கணும் சார்?
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்க. எதை தவிர்க்கணும் எதை இது பண்ணுங்கிறதெல்லாம் கிடையாது. குடியை தவிர்க்கணும், அவ்வளோதான் சொல்ல முடியும். குடியினால லாபம் கிடையாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன்னா இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. அதே மாதிரி
சொன்னால் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் உபதேசம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து யூடியூப்பில் சொன்னவெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. குடிக்காமல் இருக்கிறதுக்கு பாருங்க, குடிக்கிறதா லிமிட்டடாக குடிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். குடி வந்து அவ்வளோ நல்லது இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இந்த குடிக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம கொஞ்சம் உஷாராகணும்னு எதை சொல்லுவீங்க சார்? எந்த சிம்டம்ஸ்?
குடிக்கிற வாந்தியெல்லாம் வர ஆரம்பிச்சது, சாப்பாட்டை பார்த்தா வெறுப்பெல்லாம் வருது, ஜாண்டிஸ் வர்ற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டாப் பண்ணிக்கோ, நிறுத்தி பாரு, அவ்வளோதான் சொல்லுவோம்.
உடனே ஸ்டாப் பண்ணி டாக்டரை டாக்டரை போய் பார்க்குறது நல்லது. இந்த மாதிரி சினிமாவில் நீங்கள் ஏதாவது கேஸ் பார்த்துருக்கீங்களா சார்? ரொம்ப குடிச்சு லிவர் டேமேஜ் ஆனவங்க,
நிறையா நடிகர்களுங்க. என்எஸ் கிருஷ்ணன் இறந்தது குடியில் தான் இருந்தார்.
அவருக்கு அந்த லிவர்
ஆமாம், லிவர் ஃபெயிலியர் ஆகி நாற்பத்தி அஞ்சு வயசில் இறந்து போயிட்டார்ல. பியு சின்னப்பா ஐம்பத்தி ரெண்டு வயசில் இறந்து போனார், குடியில் தான் இறந்தார். இப்போ பிரபல நடிகர் சந்திரபாபு வந்து குடியில் தான் இருந்தார். எல்லாம் பிர பெரிய பிரபல நடிகர்கள் நிறைய பேர் குடியில் தான் இருந்தார்.
இப்போ நம்ம வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக சாப்பிட்றாங்க ஆல்கோஹாலுக்கு. பட் அவங்களுக்கும் நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் லாங் அவங்க இருக்காங்க.
அவங்களுக்கு அவங்களுடைய இதில் வந்து சீதோஷ்ணம் அந்த வெப்பநிலை வந்து அங்கே குளிர் பிரதேசங்க.
Okay sir,
அங்கே அவங்க குடிக்கிற அவங்களுடைய விஸ்கி பிராண்டியில் இருக்கிற ஆல்கஹால் வந்து கொஞ்சம் குறைச்சல்.
okay sir,
நம்ம ஊர் சாராயத்தில் இருக்கிற ஆல்கஹால் பயங்கர அதிகமானது. இதில் வர்ற கிக் அதில் வரவே வராது. நீங்கள் அதில் அதை பக்கெட் பக்கெட்டாக குடிக்கலாம், அது ஒன்றுமே ஆகாது. பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிடலாம். விஸ்கி பிராந்தி எல்லாம் ஜின்னெல்லாம் ஒரு குடின்னே சொல்ல முடியாது, லிம்கா மாதிரி குடிச்சிட்டு போயிடலாம். பட் ஒரு சாராயம் குடிக்கிறது அவ்வளோ சுலபம்.
அதுதான் வித்தியாசம்ன்றீங்க.
அதுதான் அது இங்கே இருக்கிற ஆல்கஹால் ரொம்ப அதிகம்.
இதை சில பேர் அடிக்ஷன்லேருந்து வெளியே வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார் கண் எதிர்க்கவே?
சில பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்து நிறைய பேர் டி அடிக்ஷன் சென்டர் இங்கே இருக்குது, அடையார்லேயே இருக்குது.
ஆ,
டிடிகேனுடைய மருமகள் சாந்தி ரங்கநாதன் தான் அதை ஆரம்பித்தாங்க. இது வரலும் நடந்துக்கிட்டு இருக்குது. டி அடிக்ஷன் சென்டர் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்குது. நிறைய நிறைய பேர் உள்ளது, நிறைய பேர்.
நிறைய பேர் வெளில வந்திருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஏன்னா இப்போ சினிமா அதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு சினிமாவில் தான் குடிப்பாங்கன்றதை தாண்டி இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க காலேஜ்லேருந்து எல்லாருமே ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதெல்லாம் சினிமாக்காரன் குடிக்கிறாங்கிறது அதெல்லாம் வந்து அன்றைக்கி விட்ட கதைங்க.
அது
இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் நாங்கள்லாம் குடிச்சிக்கிட்டு தான் இருந்தோம்.
அந்த காலத்தில் நீங்கள் ஒரு லிமிட்டாக அது பண்ணிட்டு இருந்தீங்களா சார்? அது இன்னைக்கு
கையில் காசு இல்லை, நிறையா காசு இருந்தால் நிறையா குடிச்சிருப்போம். கிடைக்கிற காசுக்கு அவ்வளோதான் குடிக்க முடியும். பத்து பேர் ஒன்றா சேர்ந்தா ஒரு பாட்டில் வாங்குவோம். பத்து பத்து காலுக்கு உளுண்டு உளுந்து தான் கிடைக்கும். அது என்ன தேவை? ஆனால் குடித்த மாதிரி டான்ஸ் ஆடுறது என்ன வெறி வந்த மாதிரிலாம் கத்திக்கிட்டு இருப்போம். ஓரளவு இருக்காது. ஏன்னா ஒரு பாட்டில் வந்து அப்போ வந்து நூறுரூவா இருக்கும். இப்போ அதே வந்து பத்தாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா. மதுவிலக்கு என்றைக்கு ரத்து பண்ணாங்களோ அன்றைக்கி நாங்கள்லாம் குடிக்கிறத விட்டுட்டோம், கட்டுப்படி ஆகல. ஏன்னா அப்போ வந்து ஒரு பாட்டில் நூ நூறுரூபாய்க்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கும் ஃபுல் பாட்டில். அதை நான் ஒரு அஞ்சாறு பேர் அந்த ஒரு நூறுரூவாயை வந்து நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் வாங்க முடியும். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். அதனால அது வந்து குடிக்கிற பழக்கம் இருந்தால் கூட பெருசாக குடிக்க முடியல. கையில் காசு இல்லைன்னாக்கா சாராயத்துக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். ஆனால் ஜாக்கிரதையாக இருந்துட்டோம், ஜாக்கிரதையாக இருந்துட்டோம்.
உணவு முறை வந்து எந்த அளவுக்கு குடியை வந்து பாதிக்கும்னு நினைக்கிறேன். உணவு முறையும் குடி பழக்கமும் அதுதான் சொல்கிறேன், ரெண்டும் சேர்ந்து.
அது குடிக்கும்போது வந்து சிக்கன் சாப்பிடும்பாங்க, இப்போ சிப்ஸு சாப்பிடும்பாங்க. இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் அந்த புரோட்டீன்லாம் நிறையா சேர்த்துறதுனால கொஞ்சம் அந்த குடியினுடைய கடுமையை குறைக்கலாம், அவ்வளோதான். பட் அதெல்லாம் போட்டு தான் நம்ம குடிச்சாகணும். இப்போ விஸ்கி பிராந்தி குடிக்கும்போது அதெல்லாம் பெருசாக தேவைப்படாது. சாராயமெல்லாம் குடிச்சிக்கின்னா நீங்கள் ஊறுகாய் ஏன் தொட்டு நக்கிறேன்னா அவ்வளோக்கு எரிச்சலை கொடுக்கும் அது. அதுக்கு மேலே எரிச்சலை வந்து ஊறுகாயை தொட்டு நக்கி இது குடிக்கணும். அந்த அளவுக்கு ஊறுகாய் ஒரு பக்கம் அமிலம், இது ஒரு பக்கம் அது காரம், இது ரெண்டும் சேர்ந்து கொ குடல்லாம் கருகி போகிற அளவுக்கு போயிடுது.
ம் ம்
இதுதான் காரணம்.
சில பேர்லாம் தினமும் குடிச்சாதான் என்னால இருக்கவே முடியுங்கிறவங்கலாம் பார்க்குறோம்.
பழகிட்டாக்க அந்த மூளையில் போய் பழகிட்டாக்க அது நிறுத்துறது கஷ்டம்.
அது எதனால சார் அது வருது? அது வந்து?
அது அது வந்து மூளை பழகிடுச்சுன்னா அது தேவைப்படும்.
ஓகே.
விட்ரா அதை வந்து நிறுத்துறதுக்கு கஷ்டம். அந்த குடி லெவல் வந்து ரத்தத்தில் குறைஞ்சதுன்னா அவன் கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சுக்கும், குடு குடு குடுன்னு ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அது அது ஒன்றும் பண்ண முடியாது. அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அதை தான் ரங்கநாதன் சென்டரில் டி அடிக்ஷன் சென்டரில் பண்ணுறாங்க, சரிப்படுத்துகிறாங்க. சில சின்ன சர்ஜரி கிர்ஜரிலாம் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
இதுக்கு வந்து இப்போ குடி அப்படிங்கிற விஷயத்த தாண்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை சில பேர் வந்து குறைச்சிக்கிட்டு குடிக்கிறதே சில பேர் தெரியல, இவர் குடிக்கிறாரானே நிறைய பேர் கண்டுபிடிக்காத அளவுக்குலாம் அழகா லைஃப் ஸ்டைலை கொண்டு போயிடுறாங்க.
அது இருக்காங்க, கிட்ட போய் நின்று அந்த பேசும்போது அந்த ஸ்மெல்லில் தான் கண்டுபிடிப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஸ்டடியாக இருக்கவங்களாம் இருக்காங்க.
ஆமா. அதனால அதெல்லாம் பார்த்துட்டாவது கொஞ்சம் மாறுவாங்களா அப்படின்னு தான் நம்ம கேட்குறேன் நானு.
அதெல்லாம் எந்த பழக்கத்தையும் நிறுத்த முடியாதுங்க.
சரிங்க சார்.
அவன் அதுக்கு அவன் ஒரு நியாயம் சொல்லுவான். இப்போ நான் இருக்கிற நான் குடிச்சிக்கிட்டு என்னாலாம் சோஷியல் ட்ரிங்கர், கிடைச்சா குடிப்பேன், இல்லாட்டி அதை பற்றி கவலை கிடையாது. சிகரெட் ஸ்மோக்கிங் நான் கிரானிக்காக இருந்தேன், நிறுத்து நாங்கள் நிறுத்திட்டேன். ஒரே நாள். அவங்க இருபது இருபது வருஷமாக குடிச்சிக்கிட்டு இருந்தேன். பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு காலேஜுக்கு வந்த உடனே குடிக்க ஆரம்பித்தேன். டாக்டராகி ரொம்ப வருஷம் வரலும் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என்னுடைய சீஃப் வந்து என்ன என்ன பார்த்தா சிகரெட் குடிச்சு நிறுத்துறான்னாரு, நிறுத்திவிட்டேன்.
Okay, okay.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிகரெட்டை கண்ணாலேயே நான் பார்க்கல. எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி நிறுத்தினேன் தெரியாது, எனக்கு ஒரு நேரம் விட்டுட்டேன். நம்ம மனசை பொறுத்து.
இது இதுக்கும் மனநிலைக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
ஆமாம், இப்போ விடுன போது நான் விட்டுட்டேன். சிகரெட்டை விடுறதுக்குன்னு சில கோர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த சிகரெட்டை மறக்க முடியாமல் இருக்கவங்களுக்குன்னு சிக சில மிட்டாய்கள்லாம் கொடுப்பாங்க. சிகரெட் மாதிரியே மிட்டாயெல்லாம் வச்சு அது சிகரெட் பதிலாக அதை ப பயன்படுத்தி அது மூலமாக சிகரெட்டை விடுறவங்கெல்லாம் இருக்காங்க. அது மாதிரி அது எந்த ஒரு போதையை த தரக்கூடிய விஷயத்தையும் விடுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ட்ரைனிங் கொடுத்தா பணம்
இப்போ அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, சில இயற்கை விஷயங்கள் எல்லாம் செஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா இது
சொல்கிறாங்க. அது அவங்க தான் அவங்கள தான் கேட்கணும், எனக்கு தெரியும்.
அப்படிங்களா? இந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா நம்மளுடைய உடலுக்கு நல்லது அப்படின்றாங்களா அது?
ஏன் உடம்புக்கு கெடுதல்னு ஒன்றுமே கிடையாதுங்க.
Okay sir.
எல்லாத்தையுமே நீங்கள் அளவோட வச்சுக்கிட்டோன்னா பூமியில் இருக்கிற எல்லா பொருளுமே நமக்கு நல்லது தான்.
இது ஒண்டி தான் தீர்வுன்றீங்க.
ஆமாம்,
ஒன்றும் மனசு வைக்கணும். சில நேரங்களில் ஒருத்தர் குடிக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க சார், ரோட்ல போகும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கடையை பார்க்கும்போது குடிக்கணும்னு தோணுதுல, அது வந்து மைண்டு ச சம்மந்தப்பட்ட விஷயமா இல்லை அது ஹேபிட்டாக மாறிடுதா சார்?
ஒரு ஆசை தான், என்ன தான் நடக்குது பார்க்குறேன்.
அது
அது அப்படி ஆரம்பிக்கிறதா சோஷியல் ட்ரிங்கிங்கில் ஆரம்பிச்சதா இது இது கிரானிக் ட்ரிங்கிங்க்கு போகிறது.
கிரானிக் ட்ரிங்கிங்னா கொஞ்சம்
அதாவது சோஷியல் ட்ரிங்க்குனாக்கா ஒரு ரவுண்டு தானப்பா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு குடிய, அப்புறம் அடுத்த நாளும் கிடைக்குது, அடுத்த நாள் அப்போ மூணாவது நாள் நமக்கு இன்னைக்கு கிடைச்சா எனக்கு பரவாயில்லையே அப்படின்னு போவோம்.
Okay sir.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் இருக்க முடியாது. அப்படி தான் அந்த குடிப்பழக்கம் அப்படி தான் ஆரம்பிக்குது. சீட்டாட்ட பழக்கம் அப்படி தான் ஆரம்பிக்கும். சூதாட்டம் அப்படி தான் ஆரம்பிக்கும். ஒரு தடவை போய் பழகிட்டோம்னா அது அதுக்கப்புறம் விடுறது கஷ்டம். இதெல்லாம் மனிதனுக்கு வரக்கூடிய போதைகள்.
இது ஏன்னா எதுக்காக கேட்டேன்னா, அடுத்தடுத்து நம்மளுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இது இது மூலமே வந்துட்டு இருக்கு.
உலகம் முழுவதும் நடக்கிறதாங்க, உலகம் முழுவதும் நடக்கிறது.
ஆனால் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சவங்களோட டெத் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல டெத் ரேட் வருது அப்படின்றார் சார் டாக்டர்.
இந்த டாக்டருக்கு இது நிறைய கேஸ் வந்திருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். குடிக்கிறவன் காலாகாலமாக சேர்த்துக்கிட்டு தான் இருந்தான். என்எஸ் கிருஷ்ணன் இப்போ செத்தார், பியூ சின்னப்பா இப்போ செத்தார்.
அவங்களாம் ஏஜ் ஆகி தானே சார் செத்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்களாம் ரொம்ப, ஆனால் இப்போ முப்பது வயசுலலாம் இறப்பு வருதே சார்.
ஐம்பத்தி நாலு வயசுல இறந்து போயிட்டாருங்க. நாற்பத்தஞ்சு வயசுல என்எஸ்கே இறந்து போயிட்டாரு. அதெல்லாம் இப்போ கெல்ட் வயசா?
இல்லை சார், ஆனால் இப்போ முப்பது வயசுல அதை எல்லாரும் சந்திக்கிறாங்களா சார்
அதான் அவ்வளோ தூரத்துக்கு குடிச்சிருக்கான்னு அர்த்தம். கிடைக்காத காலத்தில் அவ்வளோ குடிச்சாங்க. மதுவிலக்கு தீவிரமாக இருந்த காலத்தில் குடித்தவங்க.
அந்த டைம்ல சார்?
ஆமாம்,
அப்போ இவங்க எப்படி தேடி குடிச்சிருப்பாங்க?
அவங்களுக்குன்னு கொடுத்தாங்க. அப்போ சாதாரண மக்கள் வாங்குறதுக்கு க கள்ளச்சாராயத்துக்கு போகணும். இப்போ எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் டாக்டருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, கடையில் கவர்மெண்ட்டே விற்றுச்சு. பால்மல்லாரின்னு ஒரு இது இருக்குது சைதா, இதில் எஸ்ஐடி காலேஜ் பக்கத்தில் ஒரு பெரிய இது இருக்குது. அவங்க தான் பெரிய ச சப்ளையர்ஸ். இதை அங்கே தான் போய் வாங்க முடியும். கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கும், லா பர்மிட்ஸ் it. அதான் பர்மிட் ஹோல்டர் அப்படின்னா நீங்கள் பெரிய ஆளுன்னு அர்த்தம். அன்றைக்கி இருந்த பணக்காரன் பூரா பர்மிட் ஹோல்டராக இருந்தான்.
இப்போ அவ்வளோ சட்டங்கள் இருந்தது அப்போல்லாம்.
ஆமாம், அப்போ மதுவிலக்குன்னு பேர் இருக்கிறது இதை ஒழிய கள்ளச்சாராயம் ஆறா பெருகி ஓடிக்கிட்டு இருந்தது, யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் அன்றைக்கி அதனால் செத்ததை வந்து யாரும் குளோரிஃபை பண்ணல. ஏன்னா அன்றைக்கி மீடியாக்கள் இவ்வளோ இல்லை, அவ்வளோதான்.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் குடிச்சதுக்கு அப்புறமா நான் எழுதின ஸ்கிரிப்டெல்லாம் பயங்கரமா வந்தது. அதை அதை எப்படி சார் அதை நம்ம நம்புறது?
அது தெரியாது. இப்போ பாரதியார் வந்து குடிப்பழக்கத்தில் தான் அவர் இறந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து குடிப்பழக்கம்.
ம்
யானை மோதி இறந்தாருங்கிறது இன்னொரு காரணம். அதுக்கு முன்னாடி அவர் குடிப்பழக்கமும் புகழ பழக்கமும் அவருக்கு நிறையா இருந்தது.
கண்ணதாசன் கூட நான் போட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு எழுத வரும்ன்றாரு. அது
அவரை பற்றி சௌந்தரா கைலாசங்கிறவங்க என்ன சொன்னாங்க? தள்ளாடும் போதையிலும் கவி பாடும் மேதை அவன்னாங்க. அதான் கண்ணதாசன். குடிச்சுக்கிட்டு அது குடிக்கிறதுங்கிறது ஒரு ஒரு சினிமாக்காரங்களுக்கு அது ஒரு பெரிய பொழுதுபோக்கு. இந்த குடிச்சாதான் பெரிய மனுஷங்கிற மாதிரி அவங்க ஒரு இதை வச்சுருந்தாங்க.
எதுக்காக இதை கேட்குறேன், நம்ம குடிச்சிட்டோம்னா தடுமாறி விழுவோம். இவர் குடிச்சதுக்கு அப்புறமா இவர் எழுதுற கவிதைகள்லாம் சினிமாவில் பேசப்பட்டது, அதை கேட்குறேன் நான்.
அடங்கி இருக்கிற இதெல்லாம் வெளியே வருங்க தண்ணி அடிக்கும் போது.
ஓ, அதுதான் தான் நான் கேட்குறேன் நான்.
அதாவது அந்த எண்ணங்கள்லாம் வெளியில் வரும். அதாவது பல விஷயங்களை வந்து நம்ம மறைச்சிக்கிட்டு இருப்போம்.
ஆமாம்,
அதெல்லாம் வந்து அதை எல்லாத்தையும் தாண்டிட்டு வெளியே கொண்டு வந்துடும்.
அது எப்படி சார் அது?
அது மூளையை போய் கேளுங்க, எப்படி சார் அதுன்னா மூளையை தான் போய் கேளுங்க.
இல்லை ஆல்கஹாலுக்கு அந்த அளவுக்கு தூண்டக்கூடிய பவர் இருக்கான்னு கேட்குறேன் நான்.
அதான் அது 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 அந்த பவர் இருக்குது. அது
ஓஹோ,
அதுதான் ஆல்கஹாலுடைய சக்தி.
சரி.